Sree Maha Easwarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க குருவே துணை. இந்த பதிவுல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் மாதமான ஜனவரி மாதத்துல அடக்கமும் பணிவும் நிரம்பிய, மற்றவர்களுக்கு ஒருபோதும் இல்லை என்று சொல்லாத குணமுடைய தியாக மனப்பான்மையுடைய மீனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இந்த மாதம் இவர்களுக்கு இனிமையாக அமைவதற்கு எந்த தெய்வ வழிபாடு இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்றது தாங்க இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு கிரக நிலைகளுடைய சஞ்சாரத்தை முதல்ல பார்க்கலாம். உங்களுடைய ஜென்மத்துல ராகு பகவான் அமைந்தும், உங்களுடைய இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்துல குரு பகவான் அமைந்தும், உங்களுடைய கலத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல அதாவது கன்னி ராசியில கேது பகவான் அமைந்தும், உங்களுடைய விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் அமைந்தும், மேலும் சூரிய பகவானானவர் உங்களுக்கு இந்த மாதம் பதினான்காம் தேதி வரை தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் அமைந்தும், பின்பு அவர் உங்களுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடமான தனுசுவிற்கு செல்லக்கூடியவராக இருக்கிறாருங்க. இந்த மாதத்துல செவ்வாய் பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திலேயே அமைந்து இருக்கக்கூடியவராக இருக்கிறாரு. மேலும் புதன் பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல அமைந்து, சுக்கிர பகவானானவர் பதினெட்டாம் தேதி வரை உங்களுடைய தர்மஸ்தானம் மற்றும் பிதுர்ஸ்தானம் என்னும் இடத்துல அமைந்து, பின்பு அவர் உங்களுடைய தொழில் ஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய பத்தாம் இடமான தனுசுவிற்கு செல்லக்கூடியவராக இருக்கிறாருங்க. இந்த கிரகங்கள் அமைவின் மூலமாக உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பயணங்கள் உங்களுக்கு உண்டு, பண விரயம் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்குது, மறதி இருக்கக்கூடியதாக இருக்குங்க. நிறைய விஷயங்களை நீங்க மறந்து மறக்கக்கூடிய நிலை இருக்கக்கூடியதாக இருக்குது, அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. மேலும் நீங்க இடப்பெயர்ச்சி செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்க ஷிஃப்ட் ஆகணும்னு ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தீங்க, அதற்கான வாய்ப்பு இல்லைன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு அந்த ஷிஃப்ட் ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. மேலும் இந்த மாதத்துல நீங்க தர்மங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு லைஃப்ல நல்ல முன்னேற்றங்கள் காத்து கொண்டு இருக்குதுங்க. அதனால முடிந்த அளவுக்கு எந்த மாதிரியான தர்மம் செய்ய முடியுமோ, எந்த தான தர்மங்கள் செய்ய முடியுமோ அதை நீங்க செய்யலாம். அதன் மூலமாக இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய அலைச்சல் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா, அதாவது பொருள் விரயம் இதெல்லாம் உங்களுக்கு குறையக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா குரு பகவானானவர் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அதனால உங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் பொருளாதார நிலையில கண்டிப்பா ஒரு முன்னேற்றம் இருக்கதாங்க செய்து, மேலும் பொன் பொருள் தானிய விருத்தி இதெல்லாமே இந்த மாதத்துல இருக்கக்கூடியதாக இருக்குது. இருந்த போதும் உங்களுக்கு உடல் உபாதைகளும் திடீர் செலவுகளும் வருவதாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய கலத்திரத்தோட ஒரு பிரச்சனை, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஒரு பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கருத்து வேறுபாடு உங்களுக்கும் அவர்களுக்கும் இருக்கும். இல்லதுன்னா அவங்களுடைய உடல் நிலையில பாதிப்பு இருக்கக்கூடியதாக இருக்கும். குரு பகவானானவர் உங்களுக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்குன்னு நீங்க எதிர்பார்க்காம உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு மற்றவங்களுக்குன்னு நீங்க சேவிங்ஸ் முயற்சி பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா நடைபெறுங்க. ஆனா சுயநலமா தனக்குன்ற விஷயத்தை மட்டும் நீங்க ட்ரை பண்ணாம இருங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களுக்குன்னு நீங்க சேவிங்ஸோ இல்ல பொருள் பொன் பொருள் சேர்க்கையோ நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய உத்தியோகத்துல தொழில கண்டிப்பா விருத்தி உண்டு. அதனால ஆதாயம் இருக்கக்கூடியதாக இருக்கு. அதே நேரத்துல பண விரயமும் அதற்கு அதிகமாக ஆகக்கூடியதாக இருக்குதுங்க. அதனால உங்களுடைய முயற்சிகளை நீங்க அதற்கு ஆதாரமாக போட்டு நீங்க முயற்சி பண்ணுங்க. அதன் மூலமாக உங்களுடைய உத்தியோகம் மற்றும் தொழில் விருத்தின்றது அதிகமாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதத்துல நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த மாதத்துல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெளிநாடுகளில் சென்று வாழ்வதற்கான அந்த வாய்ப்பு உருவாகக்கூடியதாக இருக்கும். உறவினர்களோட நண்பர்களோட விரோதங்கள் வர இருக்கிறதுனால மேக்சிமம் இந்த மாசம் புதுசா நீங்க உங்களுடைய உறவினர் நண்பர்களோட அதிக அளவு கலந்துரையாடலை தவிர்ப்பது என்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமாக இருக்குங்க. புதிய பொருட்களை வந்து நீங்க வாங்குனீங்கன்னா அதை ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா பொருட்கள் வந்து சேதம் அடைவதற்கான அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால அதுல கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டியதா இருக்குதுங்க. சந்திரன் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல முப்பது முப்பத்தி ஒன்னாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமமா இருக்கிறதுனால இந்த நாட்கள்ல நீங்க எந்த ஒரு புதிய முயற்சியையும் செய்யாமல் இருப்பது என்பது உங்களுக்கு உத்தமமாக இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. மொத்தத்துல இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்ததா இருக்குது. இதுல பர்சன்டேஜ் வைஸ் பாத்தீங்கன்னா தீமைகள் கொஞ்சம் அதிகமாகவும் நன்மைகள் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கு. இந்த கேட்டு வந்து நீங்க ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் பெருசா ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா உங்களுக்கு இதற்கான பரிகாரங்கள் இருக்கக்கூடியதாக இருக்கிறதுனால பயப்பட வேண்டாம். நீங்க வந்து இந்த மாதம் எச்சரிக்கையாக இருக்க வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியான நெகட்டிவ் பலன்களும் உங்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்குது. முடிந்த அளவுக்கு நீங்க பயணங்கள் செய்யும் பொழுது வண்டியில போகும்போது கான்சன்ட்ரேஷனை வந்து வேற எதுலையும் செலுத்தாம உங்களுடைய பயணத்துல கவனமா செலுத்துறதுன்றது கண்டிப்பாக உங்களுக்கு பயன் உள்ளதாக இருக்குங்க. நண்பர்களோடையும் இந்த கூட்டு தொழில் செய்யறவங்களும் இந்த மாதத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியது. அதாவது நண்பர்களோட உங்களுடைய பேச்சுக்களும் மேலும் கூட்டு தொழில உங்களுடைய கவனமும் அதிகமாக தேவைப்படக்கூடியதாக இருக்குதுங்க. இந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா படிப்புல கவனங்கள் சிதறக்கூடியதாக கண்டிப்பா இருக்குதுங்க. கவன சிதறல் இருக்கும். அதுவும் இல்லாம இந்த மாதத்துல அவர்களுக்கு வந்து நல்லா படிக்கணும், குழந்தைங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் செதறாம இருக்கணும் அப்படின்றதுக்காக துர்க்கையோடைய வழிபாடு பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப உதவக்கூடியதாக இருக்கும். அதாவது குழந்தைங்களை இந்த வாரத்துக்கு ஒரு நாளாவது நீங்க கோயிலுக்கு அழைத்து சென்று ராகு பகவானுக்கும் துர்கைக்கும் விளக்கு அவங்க கையால விளக்கு போட வையுங்க. ராகு காலத்துல மு முடிந்த அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமையில குழந்தைங்க ஃப்ரீயா தான் இருப்பாங்க. அந்த நாலரை ஆறு ராகு காலத்துல படிக்கக்கூடிய மீன ராசி குழந்தைகளை நீங்க கோயிலுக்கு கூட்டிட்டு போய் அவங்க கையால விளக்கு போட வையுங்க. அதன் மூலமாக அவங்களுடைய மனதுல ஏற்படக்கூடிய, அதாவது ராகு அமர்ந்திருக்கிறதுனால இந்த அதிகமான ஆசைகள் வரும், படிப்புல கவனம் சிதறும், வேறு விதமான எண்ணங்கள் அவர்களுக்கு ஏற்படுவதற்கான, அதாவது தீய எண்ணங்கள் மனதுல வர்றதுக்கான, சலனங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதையெல்லாம் குறைப்பதற்காக கண்டிப்பா இந்த இந்த விஷயத்தை செய்யுங்க. அப்படி இல்லை குழந்தைங்களை வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு வருத்தப்படக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா ஓம் பிரம்மச்சாரினியே நம இந்த மந்திரத்தை ஃபார்ட்டி எயிட் டைம்ஸ் டெய்லியும் அவங்கள சொல்ல வைங்க. குழந்தைங்க தான் சொல்லணும்னு இல்லைங்க, நீங்களும், அதாவது மீன ராசியில ஆண்களோ பெண்களோ மாணவர்களோ இல்லை எந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் இவங்க நீங்க எல்லாருமே இந்த மந்திரத்தை ஃபார்ட்டி எயிட் டைம்ஸ் நீங்க daily சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு மிக மிக அருமையான மாதமாக உங்களுக்கு அமையுங்க. அது மட்டும் இல்லாம ஓம் விகடாய நம அப்படின்ற மந்திரத்தையும் நீங்க தினம்தோறும் ஃபார்ட்டி எயிட் டைம்ஸ் சொல்லுங்க. இதை சொல்றது மூலமா என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய நண்பர்களோட, உங்களுடைய வாழ்க்கை துணையோட, உங்களுடைய தொழில அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றமும் விருத்தியும் கிடைப்பதாக இந்த மந்திரம் அமையக்கூடியதாக இருக்கும். தினம்தோறும் விநாயகரை வழிபட்டுட்டு எந்த செயலையும் ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த மாதம் மிக மிக இனிமையான மாதமாக உங்களுக்கு அமையுங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sree Maha Easwarar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.